இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தேமுதிக தலைவர் விஜயகாந்தை அவரது இல்லத்தில் ரஜினியும் ஸ்டாலினும் சந்தித்தது அறிந்த ஒன்று. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் இது குறித்து பேசிய ரஜினிகாந்த் அவர்கள், கேப்டன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஒரு நல்ல மனிதர், அவர் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த சந்திப்பில் துளிக்கூட அரசியல் கிடையாது என்று அறிவித்திருந்தார். இதுவும் அனைவரும் அறிந்த ஒன்று. இந்நிலையில் தற்போது ஸ்டாலின் சந்திப்பில் உடல்நலம் மட்டுமில்லை, அரசியலும் பேசப்பட்டது என பிரேமலதா தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக, பாமக, பாஜக கூட்டணி அமைந்தது. தேமுதிகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னை விருகம்பாக்கத்தில் விஜயகாந்தை சந்தித்து பேசினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பியூஷ் கோயல் விஜயகாந்தின் உடல்நலம் குறித்து விசாரிக்கப்பட்டது என்றார். இதனையடுத்து அடுத்தடுத்து திருநாவுக்கரசர், ரஜினிகாந்த், ஸ்டாலின் என பல தலைவர்கள் சந்தித்தனர். எனினும் இவர்கள் திருநாவுக்கரசை தவிர்த்து மற்ற அனைவரும் உடல்நலம் குறித்து மட்டுமே விசாரிக்கப்பட்டது என்றார். இந்த நிலையில் தேமுதிக அதிக தொகுதிகளை கேட்பதாகவும் அதற்கு அதிமுக ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டது. இதனால் திமுக சார்பில் திருநாவுக்கரசர் தூது வந்ததாக கூறப்பட்டு வந்தது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் 40 தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவித்தார். அதன் பேரில் விருப்ப மனுக்கள் வழங்கும் பணி இன்று தேமுதிக அலுவலகத்தில் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் மாவட்ட செயலாளர்களுடன் கட்சியின் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆலோசனை நடத்தினார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், கேப்டனின் உடல்நிலை குறித்து விசாரிக்க வந்த ஸ்டாலினுக்கு நன்றி. இதே போல விஜயகாந்த் ஸ்டாலின் சந்திப்பில் உடல்நலம் மட்டும் பேசப்படவில்லை, அனைத்தும் பேசப்பட்டது. தேமுதிகவின் ஒட்டுமொத்த அரசியல் பலம் பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சியினருக்கும் தெரியும். மூன்றாவது அணி அமைய வாய்ப்பில்லை. தமிழகத்தில் பெரிய கட்சிகள் தேமுதிகவுடன் கூட்டணிக்கு முயற்சித்து வருகின்றனர். தேமுதிகவின் பலத்துக்கு ஏற்ற கட்சியுடன் கூட்டணி அமைக்கப்படும். தேமுதிகவுக்கு உரிய இடங்களை வழங்கும் கட்சியுடன் கூட்டணி அமைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை. விஜயகாந்த் உரிய முடிவை அறிவிப்பார். ஒரு தேர்தலை வைத்து வெற்றி தோல்விகளை முடிவு செய்ய முடியாது என்றார் பிரேமலதா. உடல்நலம் குறித்து விசாரிக்க மட்டுமே வந்தேன் என தலைவர்கள் கூறிய நிலையில் அரசியலும் பேசப்பட்டது என பிரேமலதா கூறியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.